17 மணி நேர தீவிர பணியின் மூலம் 48 ஸ்டென்ட் அறுவை சிகிச்சைகளை செய்து புதிய சாதனை படைத்துள்ளது செர்டாங் மருத்துவமனை. இது கடந்த 20 ஆண்டுகளில் இல்லாத அதிகபட்ச எண்ணிக்கையாகும் என்றும் இந்த மகத்தான சாதனைக்கு மஇகா வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதாக அதன் ஊடகப் பிரிவு தலைவர் எல். சிவசுப்பிரமணியம் கூறினார். இதனிடையே இந்த சாதனைக்கெல்லாம் மூல காரணமாக திகழும் செர்டாங் மருத்துவமனையின் இதயவியல் துறை தலைவர் டாக்டர் அஸ்ரி ரங்கா அப்துல்லா ரமையா கூறுகையில், பொதுவாக இந்த மருத்துவமனை ஒரு நாளைக்கு 50 முதல் 70 இதய சிகிச்சைகளை கையாளும் என்றும், தற்போது 76 நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்தது இதுவரை பதிவான மிக உயர்ந்த எண்ணிக்கைகளில் ஒன்று இது என்றும் தெரிவித்தார். மருத்துவமனையிலுள்ள ஏழு ஆஞ்சியோகிராம் இயந்திரங்கள் மூலம் இதய அடைப்புகளை கண்டறிய முடிவதே இவ்வளவு அதிகமான சிகிச்சைகளை கையாள முடிந்ததற்கு காரணம் என்றும் அவர் கூறினார். அடுத்த ஒரு ஆண்டுக்குள் மேலும் இரண்டு இயந்திரங்களை சேர்க்க மருத்துவமனை திட்டமிட்டுள்ளது. ஒரே நாளில் 48 ஸ்டென்ட் சிகிச்சைகளை செய்யப்பட்டது கடந்த 20 ஆண்டுகளில் இல்லாத மிக உயர்ந்த எண்ணிக்கையாகும் என்று அவர் குறிப்பிட்டார். நல்வாய்ப்பாக நோயாளிகளின் எவருக்கும் உயிரிழக்கவில்லை. சில அவசர சிகிச்சைகளில் நிலைமை மிகவும் மோசமாக இருந்த போதிலும், ஒரு நோயாளிக்கு ஸ்டென்ட் வைப்பதற்கு முன்பதாக இதய துடிப்பு மீட்பு சிகிச்சை CPR தேவைப்பட்ட நிலையிலும் அனைத்து நோயாளிகளுக்கும் உயிர் பிழைத்தனர். இந்த கருத்தினை டாக்டர் அஸ்ரி ரங்கா தெரிவித்தார். வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் சனிக்கிழமை அதிகாலை 1 மணி வரை தொடர்ந்து பணியாற்றிய இந்த மருத்துவ குழுவில் கிட்டத்தட்ட 100 மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ உதவியாளர்கள், ரேடியோகிராஃபர்கள் மற்றும் ஆதரவு பணியாளர்கள் ஈடுபட்டனர். சிகிச்சை அளிக்கப்பட்ட 76 நோயாளிகளில் 26 பேர் கோலாலம்பூர், கோலா பிலா, சிரம்பான் மற்றும் சைபர்ஜெயா உள்ளிட்ட ஏழு அரசு மருத்துவமனைகளில் இருந்து பரிந்துரைக்கப்பட்ட அவசர கால நோயாளிகள் ஆவர். சிலாங்கூர் கூட்டரசு பிரதேசம், மலாக்கா மற்றும் நெகிரி செம்பிலான் ஆகிய மாநிலங்களுக்கான முதன்மையான இதய சிகிச்சை மையமாக இந்த மருத்துவமனை விளங்குவதாகவும், மற்ற மாநிலங்கள் மற்றும் மருத்துவமனைகளில் இருந்தும் வரும் நோயாளிகளை தாங்கள் கையாளுவதாலும் டாக்டர் அஸ்ரி அவர்கள் மேலும் தெரிவித்தார். டாக்டர் அஸ்ரி தலைமையிலான மருத்துவ குழுவின் இந்த சாதனைக்கு மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ க. விக்னேஸ்வரன் அவர்களும், மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம். சரவணன் மற்றும் ஒட்டுமொத்த மஇகாவின் சார்பில் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதாக மஇகா ஊடகப் பிரிவு தலைவர் எல். சிவசுப்பிரமணியம் மேலும் குறிப்பிட்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன்.